அருப்புக்கோட்டை அருகே பார்த்திபனூர் சாலையில் வைக்கோல் ஏற்றிச் சென்று கொண்டிருந்த லாரியின் மீது மின்வயர் உரசியதில் லாரி முழுவதும் தீப்பற்றி எரிந்தது. தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். சாலை நடுவே லாரி தீப்பற்றி எரிந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே ஆத்திப்பட்டி பகுதியில் பார்த்திபனூர் நெடுஞ்சாலையில் ராமநாதபுரம் பகுதியில் இருந்து கேரளா நோக்கி வைக்கோல் ஏற்றிக்கொண்டு ஈச்சர் லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. அந்த லாரியில் அளவுக்கு அதிகமாக வைக்கோல் ஏற்றி சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது சாலை நடுவே தாழ்வாக சென்ற மின்வயர் அந்த லாரியின் மீது உரசியதாகவும் இதில் மின் உராய்வு ஏற்பட்டு லாரியில் இருந்த வைக்கோல் மீது தீப்பற்றியதாகவும் கூறப்படுகிறது. வைக்கோல் முழுவதும் தீப்பற்றி எரிந்து மளமளவென லாரி முழுவதும் தீப்பற்றியது. சாலை நடுவே லாரி தீப்பிடித்து எரிந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த தீ விபத்து குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த அருப்புக்கோட்டை தீயணைப்பு துறையினர் மற்றும் திருச்சுழி தீயணைப்பு துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து லாரியில் பற்றி எரிந்த தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் லாரி முழுவதும் எரிந்து நாசமானது. அதிர்ஷ்டவசமாக இதில் எந்தவித உயிர் சேதமும் காயமும் ஏற்படவில்லை. சாலையின் நடுவே லாரியில் தீ மளமளவென பற்றி எரிந்ததால் அருப்புக்கோட்டை பார்த்திபனூர் சாலையில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. போலீசார் விரைந்து வந்து கழிவுகளை அப்புறப்படுத்தி நடவடிக்கை மேற்கொண்டு போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டனர்.
அண்ணாச்சி, உள்ளே எங்கே போகிறீங்க? அங்கிட்டு வாங்க, ஓரமாக வாங்க. அது திடீர்னு இங்கிட்டு காற்றுக்கு இங்கிட்டு என்ன பண்ணுவீங்க? ஆனால் இந்த இதுக்கிட்ட ராமலிங்கம் கிட்ட அந்த ஈச்சர் ஒன்று வைக்கோல் ஏற்றிட்டு வந்த லாரி ஃபயராகி எரியுதுண்ணே, எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆமாண்ணே, டீட்டெயில் கேட்டுக்கோங்க. ஃபயர் சர்வீஸில் கேட்டுக்கிறீங்களா? ஆ ஓகேண்ணே, ஓகே. வண்டியோட எரிஞ்சிட்டு இருக்கு. ஆ ஓ ஆமாண்ணே சார்.